ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு நம்ம எல்லாருமே தர்பூசணி வாங்குவோம். நம்ம தர்பூசணி வாங்கிட்டு அதனுடைய ஃப்ரூட்டை வந்து சாப்பிட்டுட்டு அந்த ஸ்கின்னை வந்து தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அப்படி போடாமல் ஒரு சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற விஷயங்கள் வச்சே ஒரு ஸ்வீட் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட். ட்ரை பண்ணி பாருங்கள். தர்பூசணியோட ஸ்கின்னை வந்து பீலரில் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி பீலரில் எடுக்க முடியலன்னா கத்தியை யூஸ் பண்ணி அதை பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. கிரேட்டரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுலேருந்து நிறைய தண்ணி வந்து வெளியில் வரும். ஸோ நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. சுத்தமாக தண்ணியே இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்ட பிறகு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம அந்த துருவி வச்சுருக்க இந்த துருவலை அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அதனுடைய கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். தேவையான அளவு நம்ம சுகர் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/4 கப் சுகர் வந்து எடுத்திருக்கேன். இந்த நான் போட்டிருக்க இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு கை அளவு தான் இருக்கும். அதுக்கு நான் கால் கப் அளவுக்கு நான் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் திருப்பி நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் ஏதாவது ஆட் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நட்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ அந்த நட்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பூசணி விதையை வந்து நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டுக்கிட்டேன். நல்லா க்ரன்ச்சியாக இருந்தது. இதனுடைய டேஸ்ட் நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்தது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக ஒரு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.